வணக்கம் ரிஷப ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறும் ஆண்டு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையப்போகிறது. பொதுவாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆங்காங்கே சிறிய பிரச்சனைகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. வேலையை பொறுத்தவரை உங்கள் பணிச்சூழலை புரிந்து கொண்டு சாமர்த்தியமாக செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கலாம். நிதி நிலைமை இந்த ஆண்டு அமோகமாக இருக்கும். வருமானம் சிறப்பாக வருவது மட்டுமல்லாமல் மேஷ ராசியைப் போலல்லாமல் உங்களால் பணத்தை நன்றாக சேமிக்கவும் முடியும். நிலம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் சராசரி பலனை தரும். மாணவர்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான ஆண்டு. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. காதலிப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டால் போதும், உடல்நிலை மிகச் சிறப்பாக இருக்கும். பரிகாரங்கள்: சின்ன சின்ன தடைகளை தவிர்க்க வியாழக்கிழமைகளில் கோவிலில் மஞ்சள் பழங்களை தானம் செய்யுங்கள். முடிந்தால் கழுத்தில் ஒரு வெள்ளிச் சங்கிலியை அணிந்து கொள்ளுங்கள். பார்வையற்றவர்களுக்கு உணவளிப்பது பெரும் புண்ணியத்தை தரும். வாழ்க வளமுடன்.